ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோங்க, இன்றைக்கி கிடச்சிடுச்சு. என்னடா இது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது என்ன கவரில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி நான் வந்து பாப்பாவை கூப்பிட்டு வர போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்காப்புளிக்கா, அதாவது கோணப்புளியங்கா அப்படின்னு சொல்லுவாங்க இதை, இன்னொரு பேர் இது. இந்த மாதிரி நிறைய வகையான பேர் இருக்குது. இது வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய பாப்பா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா. சரி கிடைக்கும் போது இதை வாங்கி கொடுத்துடுன்னு என்னோடய ஹஸ்பண்டும் சொன்னாங்க. இந்த பெங்களூரில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப காஸ்ட்லியாக தாங்க தெரிஞ்சது. ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது செடிகளில் அந்த மரத்தெல்லாம் அப்படியே இருக்கும், பறித்து சாப்பிட்ருவோம். அப்படி இல்லைன்னா எங்கள் ஊர் பக்கம்லாம் அந்த கூர் கட்டி விற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இருந்தது. ஒரு 10 ருபீஸ் 20 ருபீஸ்க்குள்ளே கிடச்சிது. இங்கே பார்த்தீங்கன்னா கால் கேஜியே 100 ருபீஸ் அப்படின்னாங்க, 120ன்னு சொன்னாங்க. ஓகே சரி, இந்த சீசனில் இது கிடைக்கும் இல்லைங்களா, இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்னு என் வீட்டுக்காரர் எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பார். கால்சியம் சத்து இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னவே இதை வாங்கி கொடு, பல்லுக்கு ஈரலுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவார். அதனால் இது வாங்கலாம் அப்படின்ட்டு இவ பாப்பா கேட்டுகிட்டே இருக்கிறதுனால போகிற வழியில் இருந்ததுங்க வாங்கியிருந்தேன். இந்த ரெட் கலரில் இருக்கிறது கொஞ்சம் நல்லாவே இனிப்பாக இருந்தது, நல்லா சொல்ல வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்தது. ஸோ இது எல்லாமே ஒர்த்தி தான், அந்த காசை என்ன பண்ணுறது, பரவாயில்ல வாங்கிடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டோம். இதில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரதச்சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, எல்லாமே கலந்துருக்குங்க. அதனால் இந்த கொடுக்காப்புளிக்காய் கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உடல் புண்களுக்கு கூட ரொம்ப நல்லதுங்களா, குடல் புண்ணுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பல் ஈரல், இது எல்லாத்துக்குமே இது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காயை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியை அதிகரிக்குங்களாம். நம்ம உடம்புல ஏற்படுற நிறைய நோய்க்கு இது ரெமெடி, கண்டிப்பாக சாப்பிடுங்க.